திருச்சியில் தொடரும் கனமழை, மழைநீர் வடியாமல் சம்பா சாகுபடி பாதிப்பு, விவசாயிகள் வேதனை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ளதால் தமிழகம் முழுவதும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திருச்சி மாவட்டத்தில் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் திருச்சி மாவட்டம் முழுவதும் பரவலாக நேற்று மாலை முதலே மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் மண்ணச்சநல்லூர் அருகே மாதவ பெருமாள் கோவில் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட குமரக்குடி கிராமத்தில் சம்பா சாகுபடி சுமார் 200 ஏக்கருக்கு மேல் பயிரிடப்பட்டிருந்தது. நீர்நிலைகள், வடிகால் வாய்க்கால்கள் ஆக்கிரமிப்பு காரணமாக மழை நீர் வடியாமல் விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்கள் மழை நீரில் மூழ்கி உள்ளது. மேலும் விளைந்த நெற்பயிர்கள் மழையின் காரணமாக சாய்ந்து உள்ளது. சம்பா சாகுபடிக்கு இதுவரை 35 முதல் 45,000 ரூபாய்கள் செலவு செய்து உள்ளோம். வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் விவசாய நிலங்களில் நீர் புகுந்து பயிர் சேதமடைந்துள்ளதாகவும், இதனால் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் வடிநீர் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்பட வேண்டும். வாய்க்கால்களில் குப்பை கொட்டுவதை தடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.